ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு தக்காளி ஊறுகாய் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த பாருங்கள். கடுகு, வெந்தயம், இது தாளிக்கிறதுக்கு கடுகு, இது வந்து பெருங்காயம். நான் ஏற்கனவே தக்காளியை வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறது. இது வெந்தயம், கடுகு. அது கொஞ்சமாக இருக்கிறதால நான் மிக்சியில் போடல, கையில் இடித்து வச்சுருக்கிறேன். இந்த ஊறுகாயை நம்ம இட்லிக்கு, சட்னிக்கு, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே தொட்டுக்கலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கடாய் காயணும். நல்லா கடாய் காஞ்ச பிறகு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்கோசம் ஒரு நாலு அஞ்சு தக்காளி வச்சுருக்குறேங்க. எண்ணெய் காயட்டும். இது நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு வெறும் மிளகாத்தூள் தான் போடணும். இப்போ பாருங்கள், இதை நம்ம தக்காளியை தக்காளியை வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப தண்ணி வராது. அப்படியே கூட வேக வைக்கலாம். ஆனால் தண்ணி ரொம்ப சுண்டணும், கேஸ் ரொம்ப ஆகும். இந்த மாதிரி வேக வச்சு நம்ம இதை வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கிட்டா சீக்கிரத்தில் வேலை. இப்போ சிம்மில் வச்சுக்கணும். இது கூட காஞ்ச வெறும் மிளகாத்தூள் போடணும். ரெண்டு ஸ்பூன் போடுங்க. இது ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி வச்ச வெந்தயம், கடுகுங்க. இதோட கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். இதுக்கு வேறு எதுவும் வேணாம், அவ்வளோதான் இதுக்கு. இது நன் இது நல்லா இப்போ சுண்டணும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இட்லி பொடி, பருப்பு பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாமே நாங்கள் வீட்டில் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோங்க. நாங்கள் ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் அட்ரஸில் அனுப்பி வைக்கிறோங்க.
இது நல்லா கொதிக்கணும். இது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்க அதை கொடுத்தீங்கன்னா நாங்களே செஞ்சு கொரியர்ஸில் அனுப்பி வைக்கிறோங்க. இது சிம்மில் வைக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சா நல்லா சுண்டி நல்லா இருக்கும். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு போடுறத விட கல் உப்பு போடணும். எப்படி சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, பருப்பு பொடி நாங்கள் வீட்டிலே சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டிலே நாங்கள் அரைச்சி பொடி செஞ்சு கொடுக்குறோங்க. இயற்கை மூலிமா விலையும் கம்மி தான். எங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறோங்க. நாங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர்ஸில் அனுப்பி வைக்கிறோம். எண்ணெய் எப்படி மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி மேலே வரணும். இது இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு சாப்பாடுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது ஒரு ஆறு மாதம் கூட கெடாதுங்க. ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் யார் வீட்லேயும் இருக்கிறது இல்லை. இது இது ரொம்ப நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கிறதால உடனே காலி பண்ணிவிடுவாங்க. இதை தக்காளி தொக்குன்றாங்க. ஆனால் இது மினிமம் ஊறுகாய் தான். இது தக்காளி ஊறுகான்வாங்க. அந்த காலத்துலலாம் உரலில் போட்டு ஆட்டுவோம் நாங்கள்லாம் தக்காளியை. இப்போல்லாம் அப்படி இல்லை. வேக வச்சு அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்கிறதால வேலையும் கம்மி, செலவும் மிச்சமாகுது. அப்போல்லாம் உரலில் போட்டு ஆட்டினா தண்ணி நிறைய இருக்கும். இல்லை நம்ம வேக வச்சு மிக்சியில் போட்டு ஆட்டுறதால தண்ணி ரொம்ப நிற்கிறதில்ல. அவ்வளோதாங்க. இது இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கணுங்க.
இப்படி கோயில் மண்டபத்தில் தங்க இடமும் கொடுத்து அஞ்சலிக்கு பணமும் கொடுக்குற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.